வணக்கம். சில சமயங்களில் நாம் தீவிரமாக தவிர்க்க விரும்பும் பெரும் நெருக்கடி நம்மை தாக்குகிறது. வியாபாரம் திவாலாகும் நிலையில் மிகப்பெரிய நிதி அழுத்தம் அல்லது ஒரு கணத்தில் கௌரவத்தை இழக்கும் நிலை. அத்தகைய தருணங்களில் நாம் நிலைமையிலிருந்து தப்பிக்க போராடுகிறோம். முக்கியமானது, உடனடி தீயை அணைப்பதற்காக இதை ஒருபோதும் விட்டுக் கொடுக்கக் கூடாது என்று நினைத்த எங்கள் மைய மதிப்புகளையோ இறுதிக் கோட்டையையோ கூட விட்டுக் கொடுத்து விடுகிறோம். அசீரிய மன்னன் சென்னாகெரிப் பெரும் படையுடன் படையெடுத்தபோது ஏசேக்கியா ராஜா முற்றிலும் சரிந்தார். அவர் பெரும் கப்பம் கொடுத்து அடிபணிந்தார். அரண்மனை பொக்கிஷங்களை காலி செய்தார். மேலும் கடவுளின் ஆலயத்தின் கதவுகளையும் தூண்களையும் பொன் பிரித்து அசீரிய மன்னனுக்கு கொடுத்தார். ஆலயத் தூண்களின் பொன் கடவுளுடனான உடன்படிக்கை உறவை, யூதாவின் நம்பிக்கையையும் இறையாண்மையையும் அவர்களின் இறுதிக் கோட்டையையும் குறிக்கும். அதை பிரிப்பது உலக அழுத்தம், அதாவது பெரும் இராணுவ சக்தி முன் கடவுளால் கொடுக்கப்பட்ட மைய மதிப்புகளை ஒப்படைக்கும் அவமானகரமான சமரசமாகும். முடிவு என்ன? அசீரிய மன்னன் பொன்னை மட்டும் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை, ஏசேக்கியாவை பரிகாசம் செய்து இன்னும் பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தினான். ஏசேக்கியாவின் பலவீனத்திலிருந்து நாமும் கேட்க வேண்டும். நெருக்கடிகளுக்கு முன்பாக கடவுளுடனான உறவு, நமது இறுதிக் கோட்டை, மிக எளிதாக சமரசம் செய்கிறோமா? ஆனால் இயேசு இந்த பூமிக்கு வந்து மனித வாழ்வியல் மிக அடிப்படையான பிரச்சனையை எதிர்கொண்டார். பாவமும் மரணமும் என்ற பெரும் அச்சுறுத்தல். பாவத்தின் சோதனை, சாத்தானின் தாக்குதல்கள், மத மற்றும் அரசியல் சக்திகளின் அழுத்தம் ஆகியவற்றில் இயேசு ஒரு கணம் கூட சமரசம் செய்யவில்லை. சிலுவையின் தீவிர வேதனையும் மரணமும் முன்னால் இருந்தும் பிதா கடவுளால் ஒப்படைக்கப்பட்ட மீட்பின் பணியை முழுமையாக நிறைவேற்றினார். இயேசுவின் சிலுவை மரணமும் உயிர்த்தெழுதலும் நமது இறுதி, அசைக்க முடியாத கோட்டையாக மாறியது. எந்த நிதி அழுத்தமும், கௌரவ இழப்பு அச்சுறுத்தலும், மரண பயமும் கூட இயேசு கிறிஸ்துவில் நமக்கு உள்ள மீட்பை அசைக்கவோ பறிக்கவோ முடியாது. நமது இறுதிக் கோட்டை நாம் பாதுகாக்கும் பொன் அல்ல, இயேசு நமக்காக பாதுகாத்த வாழ்வு ஆகும். அன்பார்ந்த நண்பர்களே, ஏசேக்கியாவைப் போல உடனடி நெருக்கடிகளால் உங்கள் ஆன்மாவில் பொறிக்கப்பட்ட மிக மதிப்புமிக்க மதிப்புகள், கடவுளுடனான உறவு மற்றும் மனச்சாட்சி சமரசம் செய்கிறீர்களா? இந்த நேரத்தில் சிலுவை மூலம் பாவமும் மரணமும் என்ற பிரச்சனையை நிரந்தரமாக தீர்த்த இயேசு கிறிஸ்து நமது உண்மையான இறுதிக் கோட்டை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இயேசுவை நம்பி அவரது மீட்பை ஏற்றுக்கொள்ளும் போது குறுகிய கால சமரசங்களால் நிரந்தர இழப்பு அல்ல, மாறாக நித்திய சீவனும் அசைக்க முடியாத அமைதியும் கிடைக்கும். இனி இந்த உலகின் அழுத்தங்களுக்கு முன் மண்டியிட வேண்டாம். உங்கள் வாழ்வியல் உண்மையான இறையாண்மையான இயேசு கிறிஸ்துவை உங்கள் இதயத்தில் அழைக்க மாட்டீர்களா?